வேங்கை வயல் வழக்கை சிபிஐ விசாரிக்க வேண்டும் திருமாவளவன். வேங்கை மயில் வழக்கை சிபிஐ விசாரிக்க தமிழ்நாடு அரசு உத்தரவிட வேண்டும் என திருமலைவன் கூறியுள்ளார். இந்த வழக்கில் பத்தி லைனத்தை சேர்ந்த மூவரை குற்றவாளிகள் என போலீசார் கூறுவது அதிர்ச்சி அளிப்பதாகவும் தெரிவித்துள்ளார். உண்மையான குற்றவாளிகளை காப்பாற்றும் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த வழக்கை சிபிசிஐடி போலீசார் இனி விசாரிக்க கூடாது என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். திமுகவை பார்த்து சிலருக்கு எரிச்சல் உதயநிதி. தமிழ்நாட்டின் அடையாளங்களை அழிக்க ஆளுநர் ரவி முயல்வதாக துணை முதல் அமைச்சர் உதயநிதி குற்றம் சாட்டியுள்ளார். என் டி கே நிர்வாகிகள் திமுகவில் இணையும் விழாவில் பேசிய அவர் எதிர்க்கட்சியை சேர்ந்தவர்கள் ஆளுங்கட்சியில் சேர்வதை பார்த்தால் சிலருக்கு வயிற்றெரிச்சலாக இருக்கும் என்றார். திமுக பல கடினமான காலகட்டங்களை தாண்டி வந்துள்ளதாகவும் தனது கொள்கைகளை மட்டும் எப்போதும் விட்டு விடாது என்றும் தெரிவித்துள்ளார். ஸ்டாலின் மாடல் காவல்துறை மீது நம்பிக்கை இழப்பு. ஜெயக்குமார். வேங்கை வயல் வழக்கில் ஸ்டாலின் மாடல் காவல்துறை மீது கூட்டணி கட்சி நரே நம்பிக்கை இழந்துவதாக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் விமர்சித்துள்ளார். மக்கள் பிரச்சனையை உணர்ந்து திமுக கூட்டணி கட்சிகளான விடுதலை சிறுத்தை கட்சிகள் சிபிஐ சிபிஎம் குரல் கொடுத்ததை வரவேற்கின்றேன். அதுதான் அதிமுக நிலைப்பாடும். உண்மையான குற்றவாளிகளை கைது செய்ய இந்த வழக்கை சிபிஐயிடம் ஒப்படைக்க வேண்டும் என வலியுறுத்துள்ளார். டாஸ்மாக் கடைகளுக்கு விடுமுறை. குடியரசு தினத்தை முன்னிட்டு நாளை ஜனவரி இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாநிலம் முழுவதும் டாஸ்மாக் கடைகள் மூடப்படும் என அரசு அறிவித்துள்ளது. உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கள்ளத்தனமான மத விற்பனை செய்பவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று காவல்துறை எச்சரிக்கப்பட்டுள்ளது.